வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. டெய்லி ஒரு ஜோசியத்தை பற்றி அல்லது டெய்லி ஒரு சப்ஜெக்டை பற்றி எல்லாத்தையும் லாஜிக்காக பேசிட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் சார் ஆகும்? சட்டுன்னு பலன் சொல்ல முடியுமா அப்படின்னா, இப்போ ஸ்க்ரீனில் ஒரு jathagam போடுவாங்க. இந்த ஜாதகத்தை போட்டு இந்த ஜாதகத்திற்கு பலன் சொல்வது அவ்வளவு கடினம், இதில் நட்சத்திரங்களில் பலன் இல்லை, சுபத்துவம் அசுபத்துவம் அது இதுன்னு போட்டுலாம் நிறைய பேர் என்னென்னோ சொல்கிறாங்க. நான் இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகத்துடைய தேதி 10/1/76. இவர் பிறந்த நேரத்தை எதையோ ஒன்று சொல்கிறாங்க. ஒரு 7, 7:30 போட்டுக்குவோமே காலைல, நம்ம இஷ்டம் தானே போடுறது. நம்ம ராஜநாடியில் மெத்தடே லக்னத்தை தள்ளி போட்டால் கூட பலன் மாறாதுன்றது தான். சரி, இந்த ஜாதகத்தில் எடுத்த உடனே இந்த ஜாதகத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறதா இருந்தால், ராஜநாடியினுடைய விதி வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை எதுன்னு பார்க்குறோம். எடுத்த உடனே சந்திரன் சந்தியில் இருக்கு. சந்திரன் எத்தனை டிகிரியில் இருக்கு? 1.25 டிகிரிக்குள்ளதான் இருக்கு இல்லைங்களா? அப்போ 1.25 டிகிரி 1.5 டிகிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது சந்தியில் அடைஞ்சதுனால சந்திரனுடைய பிரச்சனை கொடுக்கும். சந்திரனுடைய பிரச்சனையும் கொடுக்கும், நன்மையும் கொடுக்கும். அப்போ பிரச்சனை கொடுத்தா தாய்க்கு பிரச்சனை, நன்மை அப்படிங்கிறப்ப வெளிநாடு சம்பந்தமான தொழில் கிளியரா? அப்போ தொழிலில் சந்திரனுடைய தொழில் உணவு இல்லைன்னா ஐடி. அப்போ ஐடிக்குள்ளே போகலாம் சாரு, வெளிநாட்டுக்கு போகலாம். Okay, clear. ஒரே ஒரு செகண்ட்ல முடிஞ்சா இதுக்கு வந்து 8 12 சுபத்துவமோ அதெல்லாம் எதையுமே பார்க்கறது லக்னமே தேவையில்லை. லக்னத்தை தள்ளிப்பட்டால் 8 9 சுபத்துவம் மாறி போயிருது இல்லையா? லக்னம் தேவையில்லை. அப்போ சந்திரன் பலமா இருக்கு. அப்போ இதே மாதிரி சந்திரன் அமைஞ்சிருக்கு அப்படின்னா இன்னொரு ஜாதகத்தை எடுத்துவாங்க, அது என்னன்றதை நான் சொல்லித்தரேன். அப்போ இதுல முடிஞ்சு வச்சா அடுத்து சந்திரன் சந்தியில் இருக்கா, 1.25 டிகிரியில் 1.5 டிகிரியில் இருக்கா? சந்தியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த பக்கம் சந்தியில் இருக்கோ அந்த கிரகத்தை பாதிக்கும். அந்த அடிப்படையில மேசரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சந்திலிருந்து மீனத்தில் இருக்கக்கூடிய குரு அடிக்குது. அப்போ குரு அடிச்சா என்ன ஆகும்? பழைய வீடியோக்குள்ள போய் பாருங்க. குரு விளிம்பு கிரகத்தால் தாக்கப்பட்டால் ஜாதகருக்கு 2 திருமணம் ஆயிரும். சிம்பிள் மேட்டர் முடிஞ்சா? Okay, clear. அப்ப ஜாதகருக்கு முதல் திருமணம் முறிவாகி இரண்டாவது திருமணத்துக்கு தான் போவார். அடுத்து செவ்வாய் வந்து வக்ரமா இருக்கு. வக்ரமான செவ்வாய் பின்னால ராசிக்கு வரும்ன்றது விதி. அப்ப செவ்வாய் வக்ரமாகி மேசராசியில் இருக்கக்கூடிய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரமாகி மேசராசியில் இருக்கக்கூடிய சந்திரனை தொடுவதால் அம்மாவுக்கு உடல்நல கோளாறு அல்லது மிகப்பெரிய ஏதாச்சும் ஒரு கண்டங்களை கடந்து வர வேண்டும். ஆமா, அவங்க அம்மாவுக்கு கண்டம்ன்றதை அவரே சொல்லிக்கிட்டாரு. அடுத்து 28 வயதுல இருந்து 35 வயசு வரைக்கும் போராடணும். இவர் கண்டிப்பா 35 வயசு வரைக்கும் போராடணும். இப்ப 49 வயசு ஆகுது. இவருடைய 28ல இருந்து 35 கேள்விப்பட்டா கேட்டா தான் தெரியும் அவருடைய கஷ்டம் என்னன்னு. தொழிலில் ஒரு நிலையற்ற தன்மை வந்து அப்புறமா ஸ்டேபிள் ஆகி மேல வந்திருப்பாரு. சனி வக்ரமாகி பின்னால போறதுனால அங்க மகரத்துல கூடிய புதனோட பரிவர்த்தனை ஆகிறார். அப்ப பரிவர்த்தனையான சனி அங்கிருந்து பின்னால வந்து சூரியனை தாக்குறார். அப்ப அப்பாவுக்குமே பிரச்சனை இருக்கு. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கப்புறமா செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிருக்கு.
அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பரிவர்த்தனை ஆச்சுன்னா திருமண பந்தங்கள் பாதிக்கும்ன்றது ஒரு 2-3 வீடியோக்கு முன்னால் தானே சொன்னோம். எவ்வளோ செகண்ட் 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 அடிக்கணும் பார்த்தீங்களா? அப்போ சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை குடும்ப பிரச்சனை, குருவுக்கு அடுத்த ராசியில சந்தி, சந்திரன் சந்தி, ஜாதகருக்கு 2 திருமணம், சந்திரனுக்கு அடுத்த ராசியில செவ்வாய் வக்ரம், அம்மாவுக்கு உடல்நல கோளாறு. பரிவர்த்தனையை நான் ஒரு முன்னால வீடியோல போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகாது. ஒருவேளை இவருக்கு ரெண்டாவது திருமணம் ஆச்சுன்னா சூப்பரா இருக்குன்னு சொல்றாரு இல்லையா அவரு, ரெண்டாவது திருமணம் ஆச்சுன்னா அதுவும் ஊத்தி முடிக்கும். இந்த ஜாதகர் கடைசி வரைக்கும் ஒரு சன்னியாசியை போல வாழ்ந்தா தான் உருப்பிடுவார். இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு. அதுக்கப்புறமா இந்த சந்திரனும் சனியும் சேர்ந்தால், சந்திரன் வந்து சந்தியில் இருக்கு இல்லையா, சந்திரன் வந்து சந்தில இருந்து மீனத்துக்கு போச்சுன்னா அங்கிருந்து வந்து சனின்ற கிரகத்தோட, சனி எங்க இருக்கு? கடகத்துல இருக்குது. அப்ப சந்திரனும் சனியும் கூட என்ன ஆகும்னா வெளிநாட்டு உரிமை கிடைக்கலாம், குடியுரிமை. அப்ப PR போட்டு வாழலாம். இருந்தாலும் செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகுது இல்லையா, கண்டிப்பாக இந்த ஜாதகர் தாய்நாட்டுக்கு திரும்பியே தீர்வார். அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் தாய்நாட்டை விட்டுட்டு வெளியில வேற வீட்லயே வாழ்வாரு, வேற நாட்டு குடியுரிமையில இருப்பாருங்க. கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஜாதகர் யாரா இருந்தாலும் சரி, இவர் கண்டிப்பாக அந்த ஆஸ்திரேலியாவை கனடாவில் வந்து திரும்பி இந்தியாவுக்கு வந்து வாழ்வார். இவர் ஜாதகர் வந்து எப்படியாவது ஒரு வகையில சொந்த தொழில் செய்வார் ஃபியூச்சர்ல. அது என்ன மாதிரி தொழிலா இருக்கும் அப்படின்னா உணவு, மருத்துவம், இல்லைன்னா எலக்ட்ரிசிட்டி சம்பந்தமான தொழில்கள் செய்வார். அல்லது மருத்துவம் சார்ந்த தொழில்களில், மருத்துவம் சார்ந்த நிறுவனங்கள், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுவார். சிம்பிளா அந்த ஐடி ஆர்டர் கூட எடுத்து செய்வார். இந்த ஜாதகத்துல பேசுறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. இந்த ஜாதகத்தை நீங்க ராஜநாடி ஜோசியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா லட்டு மாதிரி சொல்லுவாங்க. ஒரே செகண்ட், இதுக்கு வந்து அது தேவை, இது தேவை, அந்த அதிபதி இவர் பார்க்குறாரு, இவர் அது பார்க்குறாரு, அந்த யோகமா இருக்குது, இந்த யோகமா இருக்குது, எதையுமே தேவையில்லை சார், கட கட கடன்னு அடிக்கலாம். ஒருவேளை இதில் ஏதாச்சும் விமர்சனங்கள் இருந்துச்சுன்னா கீழே போடுங்க, கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோவில் இதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா.